வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை பத்தி. போர்க்களத்துல நிக்கிற ஒரு மாவீரன் தன்னோட கடமைக்கும் மனசாட்சிக்கும் நடுவுல எப்படி சிக்கி தவிக்கிறான் அப்படிங்கறது தான் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக நாம பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல இருந்து அர்ஜுனனோட வாதத்தை விளக்குற ரெண்டே ரெண்டு முக்கியமான ஸ்லோகங்களை எடுத்து அலச போறோம்.
வாங்க, இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய ஒரு கடமை ஒரு பெரிய தப்புக்கு வழிவகுக்கும்னு உங்களுக்கு தெளிவா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க என்ன செய்வீங்க? இதுதான் அன்னைக்கு குருக்ஷேத்திரத்துல அர்ஜுனன் சந்திச்ச மிகப்பெரிய குழப்பம். இது ஏதோ பல்லாயிரம் வருஷம் முன்னாடி நடந்த கதைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் எதிரொலிக்கிற ஒரு தார்மீக கேள்வி இது.
முதல்ல அர்ஜுனன் தனக்கு எதிரா நிக்கிற கௌரவ படைய எப்படி பாக்கறான்னு புரிஞ்சுக்கலாம். அவன் அவங்கள வெறும் எதிரியா மட்டும் பாக்கல, பேராசையால வழி தவறி போன சொந்தக்காரங்களா பாக்கறான்.
முதல் ஸ்லோகம், அதாவது 1வது அத்தியாயத்துல 37வது ஸ்லோகம். யத்யப்யேதே ந பஷ்யந்தி லோபோபஹத சேதசஹ குலக்ஷய கிருதம் தோஷம் மித்ரத்ரோஹே ச பாதகம். இந்த ஸ்லோகத்தில தான் அர்ஜுனன் தன்னோட வாதத்தோட முதல் பாயிண்ட வைக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, இவங்க எல்லாருமே பேராசையால தன்னோட புத்தியை இழந்துட்டாங்க அப்படி.
இந்த ஸ்லோகத்துல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, லோபோபகத சேதசா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பேராசையால சிதஞ்சு போன இதயம். அர்ஜுனன் என்ன நினைக்கிறான்னா, அவனோட எதிரிகள் அந்த ராஜ்யம் மேல வச்ச பேராசையால கண்மூடித்தனமா இருக்காங்க. அதனால தாங்க செய்ய போற காரியத்தோட பயங்கரம் அவங்களுக்கு புரியவே இல்ல.
சரி, அந்த பேராசையோட விளைவு என்ன? அதுதான் குலக்ஷய கிருத்தம் தோஷம். அதாவது சொந்த குடும்பத்தையே அழிக்கிறதுனால வர்ற பெரிய பாவத்தையும் நண்பர்களுக்கு துரோகம் பண்றதுனால வர்ற குற்றத்தையும் அவங்களால பார்க்க முடியலன்னு அர்ஜுனன் ரொம்ப வருத்தப்படுறான். அவங்களோட பார்வை பேராசையால முழுசா மறைஞ்சு போச்சு.
இப்போ அர்ஜுனன் தன்னோட வாதத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறான். எதிர்த்தரப்போட அறியாமைய சுட்டி காட்டினதுக்கு அப்புறம் தன் பக்கத்துல இருக்கிற தெளிவான அறிவை பத்தி பேச ஆரம்பிக்கிறான்.
அடுத்த ஸ்லோகம் 1.38. கதம் ந சேயமஸ்மாபிஹ பாபத்ஸ்மான் நிவர்த்திதும் குலக்ஷய கிருதம் தோஷம் பிரபஷ்யத்பி அர்ஜுனார்தன. இங்கதான் அர்ஜுனன் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றான். தன்னையும் தம் பக்கம் இருக்கிறவங்களையும் எதிர் அணியிலிருந்து பிரிச்சு காட்டுறான்.
அர்ஜுனனோட வாதத்தோட மையமே இந்த வார்த்தை தான் சொல்லலாம். பிரபஷ்யத் பிஹ. இதுக்கு அர்த்தம் தெளிவாக காணக்கூடிய நாம். அதாவது அவங்க வேணா பேராசையில குருடர்களா இருக்கலாம், ஆனா நாங்க அப்படி இல்ல. இந்த செயலோட விளைவு என்ன ஆகும்னு எங்களுக்கு தெளிவா தெரியுது அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான்.
இதுதான் கிருஷ்ணர் கிட்ட அவன் கேக்குற நேரடியான ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்வி. ஓ ஜனார்தனா, ஒரு குலத்தையே அழிக்கிறதுல இருக்கிற குற்றத்தை இவ்ளோ தெளிவா பாக்குற நாம இந்த மகா பாவமான செயலை செய்யாம ஏன் விலகி நிக்க கூடாது? இது வெறும் ஒரு போர் வீரனோட கேள்வி இல்ல, இது ஒரு சிந்தனையாளனோட தார்மீக குரல்.
இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் மூலமா அர்ஜுனன் ஒரு முக்கியமான தத்துவார்த்த முடிவுக்கு வர்றான். அது என்னன்னா, நாம செய்யற ஒவ்வொரு கடமைக்கும் ஒரு தார்மீக எல்லை இருக்கு.
இங்க பாருங்க, ரெண்டு பக்கத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை எவ்ளோ தெளிவா பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பேராசையால கண்ணு தெரியாம போன கௌரவர்கள், இன்னொரு பக்கம் அந்த பாவத்தோட விளைவுகளை தெளிவா பார்த்து அதிலிருந்து விலகணும்னு நினைக்கிற அர்ஜுனன். இது அறிவுக்கும் அறியாமைக்கும் நடக்கிற ஒரு நேரடி போராட்டம்.
அப்போ அர்ஜுனனோட லாஜிக்க நாம ஒரு 3 ஸ்டெப்பா பிரிச்சு பார்க்கலாம். ஸ்டெப் 1, ஒரு க்ஷத்ரியனா போருக்கு கூப்பிட்டா போறது அவனோட கடமை, அதுல மாற்று கருத்தே இல்ல. ஸ்டெப் 2, ஆனா அந்த கடமையை செஞ்சா என்ன நடக்கும், என்ன விளைவு வரும்? சொந்த குடும்பத்தையே அழிக்கிற பெரிய பாவம் வந்து சேரும். சோ இதிலிருந்து அவன் வர்ற மூணாவது மாரல் கன்க்ளூஷன் என்னன்னா, ஒரு கடமையோட முடிவு ரொம்ப மோசமா தீமையா இருக்கும்னா அந்த கடமையை நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்ல.
இதுதான் அர்ஜுனோட வாதத்தோட மொத்த சாராம்சமும். கடமைங்கிறது ஏதோ கண்ணை மூடிட்டு செய்யற விஷயம் கிடையாது. ஒரு கடமையோட முடிவு நல்லதா இருக்கும்போது மட்டும்தான் அது நம்மள கட்டுப்படுத்தும். ஒரு தீய விளைவுக்கு வழிவகுக்கிற கடமையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் அவனோட வாதம்.
ஆக அர்ஜுனன் இங்க வெறுமனே போருக்கு பயந்து பின்வாங்கல, அவன் ரொம்ப ஆழமான ஒரு தார்மீக நிலைப்பாட்டை எடுக்கிறான். வாங்க, இந்த சிக்கலை இப்ப நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா அர்ஜுனனோட நிலைப்பாடு இதுதான். மத்தவங்க பேராசையால பார்க்க தவறின பாவத்தை அவன் பாக்குறான். ஒரு வேலைக்கு கடமைன்னு பேர் இருந்தாலும் அது பெரிய அழிவுக்கு வழிவகுக்கும்னா அத அவன் கேள்வி கேக்குறான். கண்ணை மூடிட்டு ஒரு சட்டத்தை பின்பற்றதை விட தார்மீக தெளிவோட ஒரு முடிவை எடுக்கிறது தான் சரி அப்படின்னு அவன் நம்புறான்.
இப்போ இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேக்குறேன். யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மத்தவங்க எல்லாரும் இதுதான் உன் கடமைன்னு சொல்லியிருக்க, ஆனா அதோட மோசமான விளைவுகள் உங்களுக்கு மட்டும் தெளிவா தெரிஞ்ச ஒரு தருணம் வந்திருக்கா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அர்ஜுனன மாதிரி அந்த கடமைய மறுக்கிற துணிச்சல் உங்களுக்கு வந்திருக்கா? இத பத்தி யோசிங்க.
அர்ஜுனனோட இந்த தர்ம சங்கடத்தை பத்தின இந்த அலசல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆழமான தத்துவ விவாதங்களை தொடர மறக்காம இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே எங்க சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.